மதுரை வில்லாபுரத்தைச் சேர்ந்தவர் லீலாவதி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த லீலாவதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு மதுரை மாமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவிகித இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு அதன்படி பொறுப்புக்கு வந்த பெண் உறுப்பினர்களில் லீலாவதியும் ஒருவர். விளிம்பு நிலை மக்களின் உரிமைகளுக்கான போராட்டங்களில் முன்னின்று பெருங்குரலாய் வரும் லீலாவதியின் குரல். இந்த நிலையில்தான் அவர் வெட்டி கொல்லப்பட்டார். மதுரையில் பட்டப்பகலில் நடுநடுங்க வைத்த லீலாவதி படுகொலை தமிழகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. ஒரு பெண் மாமன்ற உறுப்பினர் கொல்லப்பட்டது கூடுதல் பதட்டத்தை உருவாக்கியது. இனி அரசியலுக்கு வரும் பெண்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும் என்றும், அப்படியிருந்தால் பெண்கள் அதிகாரத்துக்கு வர தயங்குவார்கள் என்ற விவாதமும் எழுந்தது. இந்த கொலை தொடர்பாக திமுகவைச் சேர்ந்த முத்துராமலிங்கம், மருது, சோங்கு முருகன், பாம்பு முருகன், மீனாட்சி சுந்தரம், அண்ணாதுரை ஆகியோர் கைதாகினர்.